வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுறேன். அதாவது இந்த பிக் பாஸ் என்ற ஒரு சமூக சீர்கேடான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை வந்து தயவு செய்து பெற்றோர்கள், ஒரு சமூக அக்கறையுள்ளவர்கள் எல்லோரும் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பா புறக்கணிக்கும்னு சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு வந்து தவறான செய்திகள், தவறான ஒரு ஊடகங்கள், தவறான ஒரு சினிமாக்கள்னாலதான் இன்னைக்கு இளைய தலைமுறை பெரிதும் சீரழிகிறன. அந்த சீரழிவுக்கு முக்கிய காரணமா அர்த்தமற்ற தனத்துல ஒரு சீரழிவை கொண்டு போய் இந்த இளைய தலைமுறை சேர்க்கறதுல பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு முக்கிய இடத்தை பிடிக்குது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல உட்காந்து நண்பர்களோட இருக்கும்போது எதிர்பாராம அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதுல ஒரு இந்த பந்து, பெரிய பந்து உட்கார்ற மாதிரி ஒரு பந்துல அதை வந்து ஆணும் பெண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பறித்து அதுல உட்கார்ற மாதிரி ஒரு போட்டி அவங்க வைக்கிறாங்களாம். அதுல பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சி ஆணும் பெண்ணும் ஒரு விவஸ்தையே இல்லாம உருள்ற காட்சிகளை வந்து காட்சிப்படுத்தி அவர் ரொம்ப அருவருப்பான ஒரு அந்த ஒரு காட்சி. இது எப்படி அந்த பிள்ளைகளே பாவம், அதை நடிச்சிருக்க பெண் பிள்ளைகளே, அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு? இதை விட்டு வெளில வெளியே வந்து நீங்க பெரிய நடிகைகளாக போறீங்களா, இல்ல பெரிய அந்தஸ்து கிடைக்க போதா? உங்க பேரை கெடுத்துட்டு வெளியே வர்றது அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி கண்டஸ்டன்ட் போறாமே ஆம்பளை பையங்களுக்கு எப்படி வந்து பெண் பிள்ளைகள்லாம் உங்க பேரை கெடுத்துட்டு வெளியே வர்றதா உங்களுக்கு மிச்சமா இருக்கும். அதிகபட்சம் வந்து யாராவது ஜொலிச்சிருக்காங்களா பாத்திருக்கீங்களா? ரோட்ல கத்தி வீட்டுல கத்தி தங்களை வைரலாக்கி அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம போனதான் மிச்சம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நீங்க கலந்துக்கணுமா? உங்க பேரை கெடுத்துக்கணுமா? அது போக நீங்க சமூகத்துக்கு என்ன சொல்லித்தரீங்க? அந்த விஜய் சேதுபதிக்கெல்லாம் தெரிய வேணாமா? ஆஹ் பணம் வந்து விஜய் சேதுபதிக்கு எல்லா வழியிலையும் வருது, நடிகரா வருது, நல்ல நடிகர்களா நல்ல படங்கள் பண்ணலாம். இது எதுக்கு தேவையில்லாம? அதாவது பிக் பாஸ் ஒரு ஆரம்பத்துல இருந்து வாக்குவாதம் அது இதுன்னு ஒழுக்க கேட்டாதான் வந்துச்சு. இப்ப உச்சமாயிருச்சு. உச்சமாயி ரொம்ப எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் ஒரு ஒழுக்கமற்ற தனத்தை கொண்டு போய் ஒரு என்ன சொல்றது, ஒரு அயோக்கிய தனத்தை கொண்டு போய் இளைய தலைமுறை சேர்க்கணுமோ அதை சேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த காலத்துல வந்து நம்ம இப்பெல்லாம் புத்தகங்கள்ல மட்டும் தான் படிக்க முடியும். ஒரு பெண்ணுக்கு வந்து அச்சம், மடம், நாணம் நிறைய விஷயங்கள் சொல்லி புத்தகங்கள்ல எழுதியிருப்பாங்க. ஒரு பொண் வந்து ஒரு ஆணோட முகத்தை பார்க்க மாட்டாங்கன்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு பெண் வந்து குனிஞ்ச தலை நிமிர மாட்டாங்கன்றத படிச்சிருக்கோம். ஏன் நம்ம படிக்கிற காலங்கள்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கு கை கொடுத்தா கூட கை கொடுக்க தயங்குற பெண்கள் நம்ம பார்த்திருக்கோம், கை கொடுக்காத பெண்களும் பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆணை தொடுறது கூட கூச்சப்பட்ட காலங்கள் இருக்கும்போது கண்ணியம் காக்கப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது பாலியல் வன்கொடுமைன்னு பாதி விஷயங்கள் வெளியில வருது. இந்த மாதிரி எல்லாம் பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு பெண் வந்து எப்படி நம்புறது? ஒரு பொ நாளைக்கு ஒரு பொண்ணை வந்து எப்படி எப்படி வந்து அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. இது ஒரு எதுவுமே தப்பு இல்லைன்ற மாதிரி, எதுவுமே கூச்சம் இல்ல, எந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு அந்த ஸ்டேஜே தெரியாம ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு எப்ப பார்த்தாலும் பெட்டை தான் காட்டுறாங்க.
அந்த பெட்ல தான் ஒரு ஆணும் பெண்ணும் உட்காந்து பேசுற மாதிரி நிகழ்ச்சிகளை காட்டுறாங்க. அதாவது சர்வ கூச்சம் இல்லாம ஒரு விஷயத்த கொண்டு போய் ஆணும் பெண்ணும் கூச்சம் இல்லாம இருக்கலாம், கூச்சம் இல்லாம என்ன வேணா எப்படி வேணா இருக்கலான்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து பண்றதுக்கு ஒரு பெரிய டிவி, அதுக்கு ஒரு சேட்டலைட் சேனல், இதுக்கு வந்து நம்ம வெக்கம் இல்லாம அதுக்கு மார்க் போடுறீங்க பாருங்க. எலிமினேட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து உங்க வீட்டுல எல்லாம் யாரும் இந்த மார்க் போடுறவங்களுக்குலாம் வீட்டுல பிள்ளைகள் இல்லையா, இளைய தலைமுறை இல்லையா, உங்களுக்கு இல்லாட்டி வேலையே இல்லையா? இப்படி ஒரு நிகழ்ச்சியை பார்த்து இதுக்கு என்கரேஜ் பண்ணி இதுக்கு மார்க் போடுறவங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? தயவு செய்து எல்லார் வீட்லயும் பிள்ளை இருக்காங்க, இதெல்லாம் கணக்குல எடுத்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நீங்க சுத்தமா புறக்கணிங்க. சுத்தமா புற அதாவது கமலஹாசன் சொன்ன மாதிரி ரிமோட் நம்ம கையில இருக்கு. அவர் அரசியலுக்காக சொன்னாரு, பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிமோட் வந்து நம்ம கையில இருக்கு. அப்படிப்பட்ட சேனல்களை பிள்ளைகள் இருக்கும்போது அதை பார்க்குற மாதிரி வைக்காதீங்க. கண்டிப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. பிள்ளைகளை கண்டிச்சு வளர்க்குறது உங்க கடமை. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை அந்த அந்த இளைய தலைமுறை வயசுல இருக்க பிள்ளைகளுக்கு கண்டிப்பான முறையில முக்கியமா அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளை காட்டாதீங்க தயவு செய்து. அதே மாதிரி விஜய் சேதுபதி கடுமையான கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சேதுபதி இப்ப செய்யறது பக்கா அயோக்கியத்தனம். அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களோட சரிசமமா பேசிக்கிட்டு அவங்களுக்கு ஊக்குவிச்சுக்கிட்டு அவங்க செய்யறதெல்லாம் ரைட்டு தப்புன்னு சொல்லிக்கிட்டு விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் கூட சமுதாய பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? கண்டிப்பா அதை நான் ஒரு கேள்வியாவே வைக்கிறேன். இனி வரும் காலங்களில் திருந்தி ஒரு ஆரோக்கியமான நிகழ்ச்சி பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆண் பெண்ணுக்கு ஒரு ஏதோ ஒரு புரிதல் ப்ரோக்ராம், ஒரு குவிஸ் ப்ரோக்ராம், ஒரு அறிவை வளர்க்குற மாதிரி என்ன வேணா பண்ணுங்க, நிகழ்ச்சிகள் பண்ணுங்க. அதை விட்டு புட்டு அயோக்கியத்தனமா ரொம்ப வந்து ஒரு கீழ்த்தரமா அவங்க அடுத்த ஸ்டேஜ் என்னன்ற அடுத்த பிக் பாஸ்லாம் வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு ஆபாசமான பிக் பாஸா இருக்கும்ன்றது இப்ப நீங்க கொடுக்குற என்கரேஜ்மெண்ட் தான், நீங்க கொடுக்குற டிஆர்பி ரேட்டிங் தான். அடுத்து அவன் எதுக்கும் துணிவான், எந்த லெவலுக்கும் போவான். அவன் யார், அவன் அவங்க எல்லாம் வந்து கார்பரேட்டு. அதனால நம்ம நம்ம ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்கணும்னா நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளதான் வாழணும், வட்டத்தை தாண்டி போகக்கூடாது. அப்படி வட்டத்துக்குள்ள வர்ற இந்த நம்ம வட்டத்துக்குள்ள வந்து நம்மளை சீர்கெடுக்கிற, நம்ம பிள்ளைகளை சீர்கெடுக்கிற இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கண்டிப்பா புறக்கணிக்கணும். பிக் பாஸை புறக்கணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.